தேடுறேன். அந்த தண்ணி குடிக்கிற டப்பாவை தூக்கி தூக்கி மேலே போட்டு வச்சிருக்கிறானுங்க. அப்போ ஏதோ பிளான் பண்ணிட்டானுங்களோ. ஆளக்கான் காலையிலேருந்து ஆளக்கான் பெடிகிரி வச்சு கூப்பிட்றேன். இன்னைக்கு இல்லாம மட்டும் இருக்கட்டும், இந்த கடையே வச்சிருக்க முடியாது இவனுங்க. லட்டூஸ் லட்டூஸ் ஆ இருக்கா? லட்டூஸ் அட்டே பொம்பளை பிள்ளைங்க வருதுங்க. லட்டூஸ் அப்படி சுத்தி வா, சுத்தி வா. இங்கதான் இருக்கீங்களா? அடி தங்கம். வர முடியாது, வர முடியாது. அப்படி சுத்தி வா, அப்படி சுத்தி வா, அப்படி சுத்தி வா. அடி தங்கங்களா, உங்களை காணமே தேடுனண்டி இருக்கு. அடி அழகுகளா அழகுகளா. எப்பா எப்பா உள்ள வர முடியாது, வர முடியாது. கழுத்து சிக்கிரும். அம்மா வர. அப்படி வா, அப்படி வா, அப்படி வா. எங்கம்மாடா எங்கம்மாடா எங்கம்மாடா, யாரா நீங்களா பேசுறது? சரி சரி சரி, படுங்க படுங்க. மம்மா சோறு எடுத்துட்டு வரேன். வர முடியாது, வர முடியாது, கழுத்து சிக்கிரும். பொடி உள்ள பொடி, உள்ள பொடி, உள்ள பொடி, உள்ள பொடி, உள்ள பொடி, உள்ள பொடி, உள்ள பொடி. கழுத்து சிக்கிரும். அப்படி போ, உள்ளே போட்டுடலாம். அது ஏதாவது இருந்தா கொண்டா, ஏதாவது இருக்கா? பீஸ் இருந்தா கொண்டா.
யார் உள்ள போட்டுனது?
அது உள்ளதான் இருக்குது பாரு. தேவையில்லாத பண்ணுது. இது எதுக்கு இப்படி வர?
மாமா தள்ளி விடுமா கதவை. கதையை மாட்டிக்கிச்சுமா.
அது அதுவாக பண்ணுது. இதுலேயே ஒன்று பண்ணி அது வரும். இது நம்ம பார்த்துட்டு வர ஆசையில் கொண்டு அது மாதிரி விட்டுருச்சு. இப்படியே சுற்றி தெரிய வேண்டியதான். கதவை திறந்தாதான் முடியும். எதுலடி போய் முடிச்சிக்கினேன்?
கலையை தள்ளி விடு, தள்ளி விடு.
உங்க புருஷன் வந்து தள்ளுறது.
இது புடி. ஏம்மா நீ விளையாட்டு பண்ணுறீங்க? ஆமான்னு இருந்துட்டுனாலும் போயிருக்கும் போல. கடிக்குமா?
கடிக்க மாட்டா. அவ நீ தொடரையான், நீ சம்மந்தம் இல்லாத ஆளாம். அப்படி போமா, வர முடியாது.
இது யார் ஓனர்? யார்
ஓனர் உள்ள ஒருத்தர் இருப்பான். வந்த பாதி
யார் உள்ள போட்டுனது?
அது உள்ளதான் இருக்குது பாரு. தேவையில்லாத பண்ணுது. இது எதுக்கு இப்படி வர?
மாமா தள்ளி விடுமா கதவை. கதையை மாட்டிக்கிச்சுமா.
அது அதுவாக பண்ணுது. இதுலேயே ஒன்று பண்ணி அது வரும். இது நம்ம பார்த்துட்டு வர ஆசையில் கொண்டு அது மாதிரி விட்டுருச்சு. இப்படியே சுற்றி தெரிய வேண்டியதான். கதவை திறந்தாதான் முடியும். எதுலடி போய் முடிச்சிக்கினேன்?
கலையை தள்ளி விடு, தள்ளி விடு.
உங்க புருஷன் வந்து தள்ளுறது.
இது புடி. ஏம்மா நீ விளையாட்டு பண்ணுறீங்க? ஆமான்னு இருந்துட்டுனாலும் போயிருக்கும் போல. கடிக்குமா?
கடிக்க மாட்டா.
அவ நீ தொடரையான், நீ சம்மந்தம் இல்லாத ஆளாம். அப்படி போமா, வர முடியாது.
இது யார் ஓனர்? யார்?
ஓனர் உள்ள ஒருத்தர் இருப்பான், அதுவே வந்து தள்ளி சிக்கி வந்துருப்போம். அவளே எடுத்துக்கோ, விட்டுரு சுகன்.
மாட்டிக்கிச்சுமா.
கண்டாரோலி வச்சு என்னதான் பண்ண
கொஞ்சம் கம்பி மேலே தூக்குன மாதிரி தூக்கு.
தூக்க முடியாது சுகனே. வராத, வர முடியுது, போ.
மாட்டிக்கிச்சு, அதை வெளியே போக தான் ட்ரை பண்ணுது, புரியுதா இல்லையா? ஏதாவது அழுத்தி மண்டை தொளிச்சு உள்ள விடு. முன்னாடி கொண்டு வந்து ஏதாவது பண்ணி விடு.
போ, வராத சனி, நான் வராத, வர முடியாதுடி.
எடுத்து விட்டியா? எடுத்து விட்டியா?
அவ வெளியே தாண்டி வர பாக்குறா.
இது டப்பா விடு, டப்பா விடு.
மாட்டிக்கிச்சு, குறுக்கு மாட்டிக்கிச்சு. டிக்கிலோனா டிக்கிலோனா, அம்மாவை பார்த்தாகணும் மாமா, அம்மாவை பார்த்தாகணும் மாமா. பைத்தியக்காரி, சாப்பிடு சாப்பிடு. டெலிவரி விரும்பி சாப்பிட்ற டாகி.